அவங்களோட தரப்பு என்னன்னா பயப்படுறாங்க, அவ்வளோதான். நம்ம பட்ட கஷ்டம் நம்ம பொண்ணு படக்கூடாது அப்படி தான் நினைக்கிறாங்க. அதை வந்து இவங்க புரிஞ்சுக்கிட்டு அந்த பயம் உங்களுக்கு தேவையில்லை.
இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்கிற அம்மாக்கள் எல்லாருமே திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்கன்னா, வீடு கூட்ட கற்றுக்க, தோசை ஊற்ற கற்றுக்க, தோசையே உனக்கு ஊற்ற வர மாட்டேங்குது, இதைத்தான் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. இன்னைக்கு ஒரு பெண் திருமணத்திற்கு தயாராகுவது என்பது அவளை குடும்ப வேலைகள் பார்ப்பதற்கு தயார் பண்ணுவது தானா? அது அவசியம் தானா இப்போ இந்த தலைமுறைக்கு?
நீ கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தோசை ஊற்ற கற்றுக்கோ, கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக இந்த வீடு பெருக்க கற்றுக்கோ அப்படின்னு சொல்கிறது நிச்சயமாக தப்பு. ஆனால் ஒரு தனி மனுஷன் இப்போ வந்து ஊரடங்கு வந்துச்சு, வேலைக்காரங்க வர வர வரக்கூடிய சூழல் இல்லை. அப்போது நீங்கள் எல்லாம் பட்டினி கிடப்பீங்களா? ஹோட்டல் எதுவும் கிடையாது, எல்லாம் மூடிச்சு, அப்போ பட்டினி கிடப்பீங்களா? அப்போ உங்கள் வேலையை நீங்கள் செய்ய தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
அதே தான் நான் கேட்குறேன். அப்போ ஆண்களையும் அதே பழக்குங்க, ஏன் எங்களை மட்டும் அதையே செய் செய்யின்னு சொல்றீங்க?
ஊரடங்கு அவனுக்கும் தானே,
அவனுக்கும் தானே. அப்ப அவனும் செய்யட்டும் தான் கேட்குறேன். ஜோஷியம் அது இதுன்னு எல்லாத்தையும் நம்புறாங்க, ஆனா எங்களை நம்ப மாட்றாங்க. அடுத்த மாசம் கல்யாணம், நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னா அவன் கூட பேசணும், எங்களுக்கும் அவங்களுக்கும் செட் ஆகுமான்னு நான் பார்க்கணும். எதுவுமே பார்க்காம கல்யாணம் பண்ணிக்கோனா அதுக்கான டைம்
நான் அப்படித்தானே பண்ணேன், நான் நல்லா தானே இருக்கேன்
சொல்லுவாங்க. நீங்க பண்ணீங்க ஓகே, உங்களால அதை மேனேஜ் பண்ண முடிஞ்சது. எங்களால மேனேஜ் பண்ண முடியணும்ல, எங்களுக்கான அந்த டைம் கொடுங்க, அட்லீஸ்ட் கொஞ்ச நாள் நான் பேசுறேன், எனக்கு செட் ஆகுமா என்னன்னு நான் பார்க்கணும்ல, அட்லீஸ்ட் பேசிக்கான ஒரு விஷயம் இருக்கும். அதுக்குன்னு பொண்ணுங்க வந்து அடங்கவே மாட்டாங்க, பிடிக்கலாம் தூக்கி போட்டு வந்துருவாங்க அப்படின்னு உடனே சொல்லுவாங்க. அப்படி கிடையாது, எல்லாமே அவங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போற குணம் பொதுவாகவே பொண்ணுங்க கிட்ட இருக்கு. ஸோ நான் திரும்ப சொல்ற அதே விஷயம் தான், அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க, அந்த டைம் தான் அவங்க கேட்குறாங்க. நீங்க அதுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க ஆசையை அவங்க நிறைவேற்றுவாங்க. ஏன்னா அம்மா மேல எல்லாமே பாசம் வச்சுட்டு தான் பேசுறாங்க. நான் அது செய்யறேன் இது செய்யறேன்னு இவ்வளோ சொல்றதே பெரிய விஷயம் தான். ஸோ அந்த டைம் அவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ வாசி, நாங்கள் டைம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அது சரிதானா? எவ்வளோ நாள் தள்ளி போடலாம் திருமணத்தை நினைக்கிறீங்க?
எவ்வளோ நாள் அப்படிங்கிறது அதுக்கு ஒரு வரையறை அப்படின்னு கிடையாது. அவங்க ஒரு லட்சியம் வச்சுருப்பாங்க. அதை வந்து சில பேர் இருபத்தி இருபது வயசுலேயும் அடைஞ்சிடலாம், இல்லை இருபத்தஞ்சு வயசும் ஆகலாம். அவங்களோட கோலை அடையிற வரைக்கும் அந்த டைம் எடுத்துக்கலாம். அதுக்காக அதுவே வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு போச்சுன்னா அவங்க க கஷ்டப்படுவாங்க இல்லையா?
ஓகே, எனக்கு வர்ற கணவர் இப்படி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு வரியில ரெண்டு வரியில சொல்ல என்ன சொல்லுவீங்க?
உயிரற்று நான் எழுதிய எழுத்துக்களுக்கெல்லாம் இன்று உயிரோட்டமாய் அவன். இந்த வரிகளை நான் நம்புகிறேன். இந்த வரிகளுக்கு எடுத்துக்காட்டாக எப்போ ஒருத்தன் வாரானோ அப்போ when you find a right man.
okay,
அட்வொகேட்டாக இருக்கணும் சார்.
அட்வொகேட்டா இருக்கணுமா? ஏன்?
நான் லா காலேஜ் சேர்ந்தேன், மாப்பிள்ளை தேடுறது கஷ்டம்னு சொல்லிட்டு என்னை படிக்க விடல. அதனால எனக்கு நான் படிக்கல, அட்லீஸ்ட் வரவங்களாவது படிக்கட்டும்.
ஓகே,
என் கேரக்டர் சேஞ்ச் பண்ணாத மாதிரி இருக்கணும்.
என்ன கேரக்டர் சேஞ்ச் பண்ணாம இருக்கும்?
இப்போ நான் முன்னாடி எப்படி இருக்கேன், கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் எப்படி இருக்கணும் அதே மாதிரி தான் இருக்கணும். எனக்காக நீ வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்கிற ஆளாக இருக்கணும்.
Okay,
Life adjustment and love.
நம்ம தான் ஆள் முடிவாய் பச்சை குத்தியாச்சு.
அதுதான் சார், அது அ- அ- அந்த ஆளை தான் நான் தேர்ந்தெடுத்திருக்கேன்.
ஓகே, அப்படி இருக்க ஆளை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. ஓகே, மைக்கை உங்கள்கிட்ட கொடுங்க.
கொஞ்சம் லேசியாக இருந்தால் நல்லா இருக்கும் சார். ஏன்னா நானும் லேசி.
ஸோ அதனால கொஞ்சம் சோம்பேறியாக தான் நல்லது.
ஒரு சோம்பேறியாக இருந்தால் ரொம்ப நல்லது சார். என் கூடவே அவங்களும் சோம்பேறியாக இருக்கலாம், தூங்கிட்டே இருக்கலாம் இல்லைங்களா?
ஓகே,
நான் ரொம்ப தொண தொணன்னு பேசுவேன் சார். அதனால வரவன் வந்து காது கொடுத்து கேட்குறவனா இருக்கணும். கே நம்மள ஆ லிசனராக இருக்கணும்.
ஓகே, ஒரு லிசனராக இருக்கணும்.
ஆக்சுவலி லாயலாக இருக்கணும் ஃபஸ்ட் திங். செகண்ட் வந்து என்னோட சாய்ஸஸை ரெஸ்பெக்ட் பண்ணி அதை வந்து என்னோட டெசிஷன்ஸ்க்கு அவங்க வந்து ரைட் அண்ட் ராங் சொன்னால் இன்னும் பெட்டரான ஒரு பர்சனாக இருப்பாங்க.
பவித்ரா, இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சிரிப்பு சிரித்துக்கிட்டே இருந்தீங்களே, எதுக்கு சிரித்துட்டே இருந்தீங்க?
எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே வைக்கக்கூடாது சார், அதை யோசிச்சு யோசிச்சு சிரிச்சு.
ஓகே, என் மகள் படிச்சிருக்கா, இந்த சமூகத்தில் அவள் தனிச்சு நிற்பதற்கான எல்லா தைரியத்தோடு இருக்கா அப்படின்னு நீங்கள் எல்லாரும் நம்புறீங்க. அவள் காதல் திருமணமாக யாராவது ஒருத்தரை தேர்ந்தெடுத்து வந்து கூட்டிக்கு வந்தா எங்களுக்கு சம்மதம் தான் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக எடுப்போம் சார் நாங்கள்.
சார் நான் ஒன்னே ஒன்று சொல்லவா சார்? ஃபர்ஸ்ட் எல்லாரும் ஓகேன்னு கை தூக்குவாங்க சார், அப்புறம் ஃபுல்லா பிரச்சனை தான் சார் பண்ணுவாங்க.
இல்லை மேம். சார் ஒரு நிமிஷம், இப்போதான் இல்லை, லாஸ்ட் வரைக்கும் இப்படி தான் இருப்போம்.
ஓகே, அது தேர்ந்தெடுத்துலாம், எனக்கு கூட அதில் ஆட்சேபனை இல்லை அப்படின்னு. சரி, ரைட், ஓகே. இப்போ நான் வந்து எதற்காக வந்து உங்கள் ரெண்டு பேர்ட்டையும் கடைசி இறுதி கேள்வியாக இது ரெண்டையும் வச்சேன் அப்படின்னா, இந்த அம்மாக்கள் நவீனமாக இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, ஆனால் நீங்கள் எல்லாம் அவ்வளோ நவீனமானதுக்கு காரணம் இந்த அம்மாக்கள் தான். ஆனால் கேஎஃப்சிக்கு கூப்பிட்டு போகிறது, அம்மாவை ஃப்ளைட்டில் ஏற்றுறேன்னு சொல்கிறது, அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதுவெல்லாம் சின்ன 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 சந்தோஷங்கள். அதுதான் நிரந்தரமாக பெற்றோர்களை சந்தோஷப்படுத்துமா? இல்லை. எது சந்தோஷப்படுத்தும்? லாங் ரன்ல என்ன பண்ணுறவங்க தான் சந்தோஷப்படுத்தும். நம்ம மக கல்யாணம் பண்ணியிருக்கா, கணவனோட மிக மகிழ்ச்சியாக இருக்கா, மருமகன் பார்த்து பார்த்து எல்லா வேலையும் செய்கிறாரு, சம்பந்தக்கார வீட்டை எப்போ பார்த்தாலும் பிரமாதமாக புள்ள வளர்த்துருக்கீன்னு சொல்கிறாங்க. அதுதான் முதல்ல பிரதானம். அவன் எனக்கு நீ பணமெல்லாம் தர வேண்டாம், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஊரில் போய் இருந்துக்கிறேன், என் வீட்டுக்காரர் கொஞ்சம் பணம் வச்சுருக்காரு அது போதும் அப்படின்னு நினைக்கக்கூடவங்க. ஆனால் நம்ம அப்படி விட்டுறவே கூடாது பெற்றோர்களை. இந்த பேரெல்லாம் வாங்குறது முக்கியம், அதை விட முக்கியம் நம்மளை இந்த இடத்துல கொண்டு வந்து இருக்க வச்ச இல்லையா, இவ்வளோ படிக்க வச்ச, இவ்வளோ பிரமாதமாக சமூகத்தில் இடம் கொடுத்த அந்த பெற்றோர்களை கடைசி வரையும் பிரமாதமாக வச்சு காப்பாற்றி அவர்கள் தேவை என்னவோ இருக்க வரை பார்த்துக்கிறது முக்கியமான பொறுப்பு. அதுக்கு யாருக்கிட்டையும் அனுமதி வாங்க வேண்டியதில்லை என்பதுதான் நீங்கள் எனக்கு எடுத்துகிட்டு போக வேண்டிய செய்தி நான் நினைக்கிறேன்.